Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமான நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு சண்டே என்று சொல்லலாம். நாளைய சண்டே அப்புறம் என்னடா முக்கியமான நாள், எப்பயும் போல் வரக்கூடிய வாரத்தில் 7வது நாள் வீக்கெண்டு, அவ்வளோதான்டா, வேறு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாளை நாள் சண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலாண்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாளை நாள் தேதி வந்து மார்ச் மாதத்துடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ரொம்பவே முக்கியமான பங்குனியுடைய 16ஆம் நாள், கிழமை ஆஸ் யூஷுவல் ஞாயிற்றுக்கிழமை. நாளைய ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வந்து தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது யுகாதி பண்டிகை வருது. அதே போல் நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு என்னன்னா சந்திர தரிசனமானது வருது. தெலுங்கு வருட பிறப்பில் சந்திர தரிசனம் வரக்கூடிய நாளை நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி நாளை நாள் வந்து ஒரு பச்சடி வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து செய்யப்படும். புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு இந்த மாதிரி ஐசுவை உணவுகளையும் ஒரு இதில் வந்து செய்யப்படும். இந்த பச்சடி ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். நாளை நாள் சந்திர தரிசனம் வர்றதுனால இந்த பச்சடியோடு சேர்த்து 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய தான தர்மத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சந்திர தரிசனமான நாளை நாள் இதை செய்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னங்கிறத உங்கள் ராசிகளுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன பலன்கிறத உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த சந்திர தரிசனம் வந்து ஏன் நாளை நாள் தானம் பண்ணுவதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்போ தாங்க சூரிய கிரகணமானது நடந்தது. இந்த சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் ஒரு புண்ணிய மிகுந்த தரிசனம் என்று சொல்லலாம். இந்த சந்திர தரிசனத்தை பார்த்தா சிவபெருமானுடைய தலையை பார்த்ததுக்கு சமம். அதனால் பிறை வரக்கூடிய நாளை நாள் இந்த தானம் செய்தால் கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷங்கள்லாம் வந்து நீங்கும். அதனால தான் நாளை பிறை தெரியக்கூடிய நாள் 12 ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தான தர்மம் பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை நாள் நீங்கள் பிறைய தரிசனம் பண்ணுவதற்கு முன்னாடி இந்த தானத்தை செய்தால் கரெக்டாக இருக்கும்.
காலையில் எழுந்திரிச்சிருங்க, குளிச்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நான் என்ன தானம் சொல்கிறேனோ அதை கரெக்டாக வந்து தெரிஞ்சு நாளை நாள் பண்ணுங்கள். உங்களோட ராசிக்கு இந்த தானம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தானத்தினால மிகப்பெரிய பலன் வந்து கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த தானத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்க போகிறேன்னா மேச ராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்க போகிறேன். ஆஸ் யூஷுவல் ராசியில் ஃபஸ்ட்டு மேச ராசி தான். மேச ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தானம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தானம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். மேஷ ராசிக்காரங்க செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்கள் ராசியில் சூரியன் உச்சம் அடைகிறாரு. ஸோ அதிர்ஷ்டம் அதிபதியும் செவ்வாயாக இருப்பதால் இரத்த தானத்தை நாளை நாள் செய்யறது நல்லது. காரணம், உடலில் ஓடக்கூடிய ரத்தத்திற்கு செவ்வாய் தான் அதிபதி. மேலும் குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்ய வேண்டும். இரத்த தானம் செய்ய முடியல, குலதெய்வ வழிபாடு செய்ய முடியலன்னா சிவன் கோவிலுக்கு நாளை நாள் போயிட்டு வாங்க. அப்படி போகும்போது வாசல் உள்ள ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. இந்த ஏழைகளுக்கு தானம் செய்தீங்கன்னா உங்கள் ரத்த தானம் செய்த மாதிரி குலதெய்வத்தை வழிபாடு செய்த பலனை வந்து பெற முடியும். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க குரு பகவான் அஷ்டாதிபதி ஆவார். அதனால் குருவின் முழு அருளை பெற ஏழை பெண்களுடைய திருமணத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் செய்யுங்க. அப்படி அந்த அளவுக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னா நாளை நாள் சாம்பார் சாதம் செய்து தானம் செய்யலாம். இதை செய்தால் கூட செல்வம் பெருகும், வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ அதனால் இந்த தானம் வந்து செய்யுங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வந்து அஷ்டாமதிபதி அவரே வந்து வருவார். அஷ்டாமதிபதி அவரே வர்றதுனால பித்ரு வழிபாடு செய்ய வேண்டும். பித்ரு வழிபாடு இன்னைக்கு நீங்கள் செய்யலைனா கூட நாளை நாள் செய்யலாம். நாளை நாள் அதெல்லாம் செய்ய முடியலனா பெருமாளை தரிசனம் செய்யுங்க. பெருமாளை தரிசனம் பண்ணும்போது வெண்பொங்கலை தானமாக கொடுங்க. இல்லைன்னா கோயிலில் நல்லெண்ணெயை வந்து வாங்கி தானம் தாங்க. இது ரெண்டில் எது செய்தாலும் எல்லா விதமான செல்வங்களும் தேடி வரும். அதனால் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க உங்களுக்கு அதிபதியே சந்திரன் தான். அதனால் நாளை நாள் பசுமாட்டுக்கு உணவு தானம் செய்வதை வைத்துக்குங்க. இது குடும்பத்தில் வறுமையை விரட்டி செல்வத்தை சேர்க்க உதவும். இத்தோடு தாகமாக இருப்பவர்களுக்கு தண்ணீரை தானம் செய்யுங்க. இப்போ வெயில் காலம் வேறு. வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு தண்ணீர் ரொம்ப தாகம் எடுக்கும். அந்த தண்ணீரை தானம் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு கோடி புண்ணியம். நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிபதி சூரியன். உங்கள் ராசிக்கு சனி அளவு கடந்த தீமையை செய்ய போகிறாரு. இதனால் நாளை நாள் நீங்கள் இரும்பதாங்க தானம் செய்யணும். அப்படி இல்லைன்னா ஏழை எளியவர்களுக்கு அடிக்கடி தயிர் சாதம் தானம் செய்யறது நல்லது. இது உங்கள் மனதில் அமைதியை வந்து ஏற்படுத்தும். நாளை நாள் தயிர் சாதமாவது தானம் வந்து செய்திடுங்க.
அப்புறம் நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு அதிபதி புதன். அதோடு கன்னிராசியில்தான் புதன் உச்சம் அடைகிறாரு. குரு பகவானை தவறாமல் வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு கோதுமையால் ஆன இனிப்பு மற்றும் உணவுப் பொருட்களை நாளை நாள் தானம் செய்ய வேண்டும். இதை தானம் செய்தால் கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் விநாயக வழிபாடு கை கொடுக்கும். குரு பகவானும் அனைத்து விதங்களில் உங்களுக்கு பலன்களை கொடுப்பார். ஸோ உங்கள் ராசியில் சனி உச்சம் பெறுவது இன்னொரு சிறப்பு. எனினும் குரு பகவான் பகாதிபதி என்பதால் நாளை நாள் மஞ்சள் நிறம் கொண்ட பொருட்களை தானம் செய்யணும். அப்படி இல்லைன்னா ஆதரவற்ற மாணவ மாணவிகளுக்கு படிப்பு உதவி தொகையை தானமாக கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாரிசுகளுக்கு நல்லது நடக்கும். ஸோ நாளை சந்திர தரிசனத்தில் துலா ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் இதுதான். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புதன் பாதகாதிபதி, அதாவது அதிக கெடுதல்களை செய்வார். தங்களால் இயன்ற அளவு மாற்றுத்திறனாளிகளுக்கு நாளை நாள் தானம் செய்ய வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்கள் புதன் பாகாதிபதியாக இருக்கிறதுனால அதிக கெடுதல்களை செய்யாமல் இருக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக நாளை நாள் தானம் செய்தே ஆகணும். நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் தவறாமல் முருக வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலையை அணிவிக்கணும். பிறகு பக்தர்களுக்கு அந்த கொண்டக்கடலையை தானமாக கொடுக்கணும். தனுசு ராசிக்காரங்க சுக்கிரன் அந்த அளவிற்கு நன்மை செய்ய மாட்டார். அதே போல் சந்திரன் கூட அவ்வளவு நன்மைகளை செய்ய மாட்டார். அதனால தான் நாளைய நாள் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவு இந்த தானங்களை செய்யுங்கிறத சொல்கிறேன். இந்த தானங்களோடு பச்சரிசி தானம் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சரிசி தானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்காரங்க நாளை நாள் சூரியன் வந்து பெரிய அளவில் தீமையை செய்யக்கூடிய கிரக மாதிரி இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு நாளைய ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசன நாளில் கோதுமை தானியத்தை முடிந்த அளவு வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தானமாக செய்யணும். இல்லைனா ஏழை பெண்மணிகள் இருக்காங்களா, அவங்களுடைய திருமணத்துக்கு உங்களால் முடிந்ததை தானமாக கொடுக்க வேண்டும். ஸோ மகர ராசிக்காரங்க நீங்கள் இந்த தானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்காரங்க நாளை சந்திர தரிசனால குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்யணும். சந்திரன் பெரிய தீமையை செய்யக்கூடிய கிரகமாக இருக்கிறாரு. அதனால் நாளை ஞாயிற்றுக்கிழமையில கோயில் ஆலயங்களுக்கு சென்று சந்திரனுடைய தூபம் தீபமான சாம்பிராணியை வாங்கி தானம் செய்யணும். அப்படி இல்லைன்னா ஏழைகளுக்கு கதம்ப உணவை நாளை நாள் தானமாக கொடுக்கணும். இதை கொடுத்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு பிரச்சனை குறையும். அப்புறம் மீனராசி. மீனராசிக்காரங்க நாளை சந்திர தரிசன நாளில் சிவ தரிசனம் செய்வது நல்லது. அப்புறம் ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவினால் புண்ணியம் அதிகரிக்கும். மீனராசிக்காரங்க உங்களுக்கு சுக்கிரன் கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் என்பதால் நாளை நாள் கோயில் தெய்வங்களுக்கு வாசனை மிகுந்த மலர் மாலையை வாங்கி தரணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கெடுதல் ஏற்படாமல் குறையும். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ 12 ராசிக்காரங்களுக்குமே நாளைய சந்திர தரிசன நாளில் என்ன பண்ணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு நான் என்ன சொன்னனோ அதை செய்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கேற்ப நாளை நாள் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப தானங்கள் செய்து பயனடையட்டும். ஸோ மறக்காமல் இந்த தானங்கள் வந்து உங்களோட சக்திக்கேற்ப செய்யுங்க. ஏன்னா சூரிய கிரகணம் முடிந்து வரக்கூடிய சந்திர தரிசனம், அதனால் கண்டிப்பாக தானம் செய்தீங்கன்னா சூரிய கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷங்கள் கூட அடிபடும். அதனால தான் தானம் செய்வதை உறுதியாக உங்களுக்கு செய்யணுங்கிறத சொல்கிறேன். இதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய வீடியோக்கள்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.